ஏ தேவா, தம்பி தேவா, நீ இப்படி வீட்டுக்குள்ளேயே இடிஞ்சு போய் உட்காரத என்னால பார்க்க முடியலையா. நீ அவ உன்னை ஏமாத்திட்டானே, நீ வருத்தப்படாதய்யா. இந்த ஜென்மத்துல உனக்கான பொண்ணு அவ இல்லையா. ஐயா தேவா, அப்பா ஒன்று சொல்லுவேன் கேப்பியா?
சொல்லுங்கப்பா, நான் என்ன செய்யணும்?
தம்பி, நீ இங்க இருந்தா திரும்ப திரும்ப நடந்ததையே நினைச்சு நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருப்ப. நீ பேசாம ஃபாரினுக்கே போயிருப்பா.
சரிங்கப்பா, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். நான் இப்பவே ஃபாரின் போறேன். ஆமாப்பா, நான் எதுக்கு ஃபாரின் போகணும்?
அப்பா, நீ ஃபாரின் பண்ணாதான்ப்பா அந்த தேன்மொழிய உன் வாழ்க்கையிலேருந்து தூக்கி எறிய முடியும்.
ஆமாப்பா, நான் எதுக்கு தேன்மொழியை தூக்கி எறியணும்?
தேவா, என்னப்பா சொல்ற?
சின்ன வயசுல இருந்த தேனு உனக்கு தான், தேனு உனக்கு தான் சொல்லி சொல்லி வளர்த்துறேன். இப்ப தென்காசிலையோ குற்றாலத்திலயோ இருந்து ஒருத்தன் நக்கிக்கிட்டு போயிருவான். நான் என்ன போடுமா?
டேய், அதுக்கு இப்ப என்னடா பண்ண முடியும்?
உன் தங்கச்சி பிள்ளை அவசர அவசரமா ஓடி போயிட்டா. இப்ப என்ன பண்றாங்கன்னு தெரியல. அதனால தேடி கண்டுபிடிச்சு அவளுக்கு பாலும் பழமும் கொடுத்து ஃபர்ஸ்ட் நைட் அனுப்பி வைப்போமா?
டேய், உனக்கு ஏதோ மூளைகள் கெட்டு போச்சாடா?
யாருக்கு? எனக்கா? அப்பனு கூட பார்க்க மாட்டேன். அருவா எடுத்தேன் வெட்டியா போட்டுருவேன்.
தேவா,
என்ன என்ன தேவா?
எங்க போய் எங்க வந்தாலும் இவதான் உன் பொண்டாட்டின்னு நீ தான் ஆசையா காட்டின. இப்ப திடீர்லாம் என்னால அவளை விட்டுட்டு போக முடியாது. அடுத்தது நான் எப்ப ஃபாரின் போனாலும் தேன்மொழியோட தான் போவேன்.
டேய், அவ இன்னொருத்தனோட பொண்டாட்டிடா.
யோ, நீ எந்த காலத்துல இருக்க? இப்பெல்லாம் அடுத்தவன் பொண்டாட்டிய கரெக்ட் பண்ணி மறுபடியும் கல்யாணம் பண்றதுதான் லேட்டஸ்ட் ட்ரெண்ட். முன்னெல்லாம் இது ஃபாரின்ல இருந்துச்சு, இப்ப நம்ம ஆளுங்க ஃபாரினையே ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. இனி நான் ஒண்ணும் பண்ண முடியாது, நான் பண்றதை வேடிக்கை மட்டும் பாரு.
ஐயோ கடவுளே, இன்னும் என்னென்ன கொடுமையெல்லாம் பார்க்க போறேன்னு தெரியலையே.
நீ எதுக்கு யா புலம்புற? காலையில ஒழுங்கா கல்யாணம் முடிஞ்சிருந்தா நான் ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ள இருந்திருப்பேன். நீயும் புலம்பாம போயிருந்திருக்கலாம். இனி நான் என்ன பண்ண முடியும்?